சுட்டறிவு ஒழிக்கொண்டு படித்து வர்ற அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாது. அது சுட்டு காட்டுகிற அறிவு என்று சொல்லுவாங்க, சுட்டறிவு அப்படின்னு சுட்டி காட்டலாம். அந்த சுட்டறிவை வச்சு எவ்வளோ நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? இந்த பெருமானை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த சுட்டறிவு ஒழிக்கப்படும். எப்படின்னா, இரும்புதர் மனத்தேனை ஈர்த்து ஈர்த்தி நண்பருக்கு கரும்புதர் சுவை எனக்கு காட்டினே உன் கடல்னைகள் வருங்குதிரை உழவு சடையுடையானே நதிகளெல்லாம் பெருங்குதிரை ஆக்கிவார் அன்றே உன் பேருரை என்று அவனுடைய கருணையை நினைந்தால் மட்டும்தான் அவனுடைய திருவடியை அடைய முடியும். அந்த கருணை திறத்தை நாம் எப்பொழுதும் நினைந்து கொள்ள வேண்டும் என்று பெருமானாகவே அருளி செய்த அற்புத திருப்பதி நானே யோத்தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் என்று நிச்சயித்து சொன்ன திருப்பதி.
சிவாய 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 சிவாய.
எங்கேயாவது பெற்றாரா அப்படின்னு யார் கேட்டா இருக்குங்க ரெக்கார்டு இங்கே.
<laughs> சிவாய பெற்றேன்.
நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாய் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனக்கு அருள் செய்தான். உள்ளம் புகுந்து
எல்லாம்
ஆ.
அடியேற்கு அருள் செய்தான்.
எல்லாம் பெத்ததுதான், எல்லாருமே பெத்தது.
ஆ. ஆமா.
ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒழித்து அன்றே வெறுத்திடவே அருள் செய்தான். ஆக அது நம்ம ரெக்கார்டு யார் கேட்டாலும் சொல்லிடலாம்.
ஆமா. ஆமா.
எங்கள் பதிவு இருக்கையா, எங்கள் பதிவு இருக்குது.
ஆமா.
Manikkavasagar பெருமானே சொல்லிக்க, எழுதுனது சிவபெருமான், சொன்னது Manikkavasagar. அதனால் நிச்சயமாக மாற்றம் யாரும் எழு மாற்றி எழுத மாட்டாங்க.
ஆமா.
மாற்றி எழுதுகிற பழக்கம் அவர் கிடையாது, சிவபெருமான் கிடையாது.
சிவாய நம, சிவாய.
அதனால் அதே கரெக்டாக எழுதிருப்பார் சிவா.
ஏமாத்தி ஏமாத்தி எழுதுற பழக்கமும் கிடையாது.